அந்த கொடியும் இருந்திருக்காது. அவர் நினைத்திருந்தால் தலைமை கழகம் இருந்திருக்காது, ஏன் உதயசூரியன் சின்னமே இருந்திருக்காது. அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய புரட்சி தலைவர் தான். நாங்கள் எழுபத்தி மூன்று எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் நாங்கள் எடுத்துரைத்தோம், ஏன் நாம் தலைமை கழகத்தை கைப்பற்றக்கூடாது, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏன் கைப்பற்றக்கூடாது, அந்த கொடியை ஏன் கைப்பற்றக்கூடாது, அந்த சின்னத்தை ஏன் கைப்பற்றக்கூடாது என்று நாங்கள் எடுத்துரைத்தோம். ஆனால் முக்காலும் உணர்ந்த இதய தெய்வம் நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள் நமக்கு வேண்டாம். அன்றைக்கு அவர்கள் அந்த அளவிற்கு போகவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு உதயசூரியன் சின்னம் அங்கே இல்லை. இதை நான் கோடிட்டு காட்டுவதற்கு காரணம், புரட்சி தலைவர் அன்றைக்கு எடுத்த முடிவு தான் ஒரு கட்சியை ஆரம்பித்தோம், அதற்கென்று தனி சின்னம், அதற்கென்று தனி கொடி, நமக்கென்று தனியாக எல்லாம் அமைய வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நம்மிடையே இருப்பது என்ன? நீங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்ள வேண்டும். ஒருவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள், ஒருவர் சொல்லுகிறார் பொதுச் செயலாளர் நான் என்று. தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு பொதுச் செயலாளர் நான் என்று சொல்லுகிறார். அன்றைக்கு எம்ஜிஆர் சொன்னாரா? இல்லை. இன்றைக்கு ஒருவர் சொல்லுகிறார் நான் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என்று சொல்லுகிறார். ஒருவர் சொல்லுகிறார் இந்த கட்சியை அழித்து விடுவேன் என்று சொல்லுகிறார். யார்? நம்மிடம் இருந்து நம்மையெல்லாம் ரத்தத்தை குடித்து உங்களை போன்றவர்கள் உழைப்பின் காரணமாக தலைமையிலே பொறுப்பினை ஏற்று மக்கள் மையத்திலே அடையாளம் காட்டப்பட்ட அந்த துரோகிகள் இன்றைக்கு நம்முடைய கட்சியை சின்னாபின்னப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட நம்முடைய எடப்பாடியார் அவர்களை சிறிதளவு அசைத்து கூட பார்க்க முடியாது. நான் என்னுடைய அனுபவ ரீதியாக பார்க்கிறேன். இன்றைக்கு கூட்டணி பேசுகின்ற பொழுது திடகாத்தமாக, திண்மையாக, அழுத்தமாக நிற்பது நம்முடைய எடப்பாடியார். பிஜேபி இன்றைக்கு எதுவும் நினைத்துக் கொண்டிருக்கிறது கருதாதீர்கள். அவர்கள் நம்முடைய எடப்பாடியார் சொல்வதை தான் இன்றைக்கு அவர்கள் கேட்கிறார்கள். இதுதான் நிலை, இதுதான் நிலை. மற்ற கட்சிகளை ஏன் பேசவில்லை என்று சில பேர் கருதுகிறார்கள். இங்கே கூட நாம் நினைக்கலாம், ஏன் சிறு கட்சிகளை நம்முடைய புரட்சி தலைவர், நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் ஏன் இன்றும் அழைத்து பேசவில்லை என்று நினைக்கலாம். பேசினால் நீ நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய இயக்கத்தில் சில உன்னிகள், உண்ணி என்று சொன்னால் கடித்து விட்டால் உள்ளே சென்றுவிடும். சில உன்னிகளாக இருக்கின்றவர்கள் இன்றைக்கு வெளியே இருந்து கொண்டு அதை திசை திருப்புவார்கள் என்று நான் சொல் நான் கூறிக்கொள்வது அவருக்கு என்ன இப்பொழுது இருக்கிறது என்பது அவருக்கு தெரியவில்லை. உதாரணத்துக்கு நம்மிடையே ஒன்று இருக்கிறது. நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவரிடம் இருந்தார், பொன்ராஜா அவர்கள். இன்றைக்கு அவரே இங்கே வந்து விட்டார். இப்படித்தான் தமிழகம் முழுவதும் இருக்கிற அவருடைய நிருப்ப இருந்தவர்கள் அனைவரும் இன்றைக்கு நம்முடைய இயக்கத்திலே இரண்டர கலந்திருக்கிறார்கள். பல பொறுப்புகள் எல்லாம் வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் எதையோ கற்பனையாக நினைத்துக் கொண்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக சில பல அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கிறார். நேற்றைக்கு ஒரு அறிக்கை, இவரை பற்றி இவர் பேசிக் கொள்ளட்டும், நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல கர்ம கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த விஜய் அவர்களை பற்றி அவர் ஒரு கருத்தை வெளியிடுகிறார். ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்வாரேயானால் அவர் தற்கொலைக்கு சமானம் என்று சொல்லுகிறார். உங்களை உருவாக்கியது யார்? இதை சொல்வதற்கு உங்களுக்கு நாவடக்கம் வேண்டாமா? எல்லோருக்கும் எல்லாம் இருக்கிறது, மன கஷ்டங்கள் இருக்கலாம். அதற்காக வந்து நாம் கத்தி எடுத்து மார்பிலே குத்துவதற்கு பதிலாக முதுகிலே குத்துவது சரியான கருத்து அல்ல. நாம் நம்மிடையே இருக்கிற ஒரே ஒரு ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன். நம்மிடம் இருந்து இன்றைக்கு வெளியே இருந்து அறிக்கை விடுகிற அந்த மூவர்களும் அவர்களோடு யாருமே இல்லை. இருப்பது பணம் மட்டும். பத்திரிகைகள் இருக்கிறது, ஊடகங்கள் இருக்கிறது. தினந்தோறும் ஊடகங்களை நீங்கள் திரும்பி பார்ப்பீர்களே பார்ப்பீர்களேயானால் எந்த கருத்தையும் அவர்கள் பேசுவதே கிடையாது கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது இந்த கூட்டணிக்கு போகிறதா, அது அந்த கூட்டணிக்கு போகிறதா, அல்லது நடுநிலை வகிக்கிறதா? நான் இதற்கு உதாரணம் சொல்ல முடியும். இந்த தமிழகத்தில் தனித்து நின்ற பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் உண்டு. எந்த கொம்பனுக்கும் கிடையாது. கூட்டணி சென்றுதான் வெற்றி பெற்றிருக்கிறானே ஒழிய தனித்து நின்ற வரலாறு கிடையாது. நமக்கு வரலாறு உண்டு. அம்மா அவர்கள் தனித்து நின்றார்கள், புரட்சி தலைவர் தனித்து நின்றார், எடப்பாடியார் தனித்து நின்றார், பாராளுமன்ற தேர்தலிலே தனித்து நின்றார். இதுதான் வரலாறு. வரலாறு இல்லாதவர்கள் அவர்கள் ஏதோ தவறு செய்யாதவர்கள் போல இன்றைக்கு நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் ஆட்சி கலைப்பு என்பது மூன்று முறை திராவிட முன்னேற்ற கழகத்தை கலைத்தார்கள். மூன்று முறையும் ஊழல் குற்றச்சாட்டு. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த நிலையில் கலைக்கவில்லை. இதுதான் உண்மை. இப்படி இருக்கின்ற போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நம்மை பார்த்து இன்றைக்கு அவர்கள் ஏளனமாக பேசுவது, ஏதோ தவறான கருத்துக்களை சொல்லுவது. ஒன்றை நான் சொல்லுவேன், அவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் பெயர் மாற்றம்தான். ஒரு திட்டம் கூட இன்றைக்கு அவர்கள் செய்யவில்லை. நாம் செய்த திட்டங்களை பெயர் மாற்றம் செய்து இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் கொடுத்த ஒன்றுதான். ஏற்கனவே முதியோர்களுக்கு நாம் கொடுத்து கொண்டிருந்தோம் பணம். இன்றைக்கு அவர் பெயர் மாற்றி உரிமை தொகை. இப்படி தவறான ஒரு பெயர்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்களே தவிர வேறு ஒன்றுமில்லை என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நாம் முதலிலே ஒன்றை உணர வேண்டும். ஒவ்வொருவரும் இன்று முதல் கட்சியை பற்றி எந்த வகையிலும் நாம் ஒரு ஆராய்ச்சிக்கு போகக்கூடாது. எப்படி அர்ஜுனனுக்கு அந்த கிளியினுடைய தலை தெரிந்ததோ, வில்லு எழுந்தும் போது அவன் எது தெரிகிறது என்று கேட்கிறார் துரோணாச்சியார். அவர் சொல்லுகிறார், எனக்கு அந்த தலைதான் தெரிகிறது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கு தெரிய வேண்டிய தலை என்ன? திராவிட முன்னேற்ற கழகம், கிளி கண்ணு. இன்றைக்கு நமக்கு தெரிய வேண்டியது என்ன? திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய கண்ணு நமக்கு தெரிய வேண்டும். அந்த கண்ணை பார்த்து நாம் நிச்சயமாக வில்லையாக வேண்டும். இதுதான் நம்முடைய நிலை. ஏதோ சொல்லுவார்கள், அப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற